அன்பார்ந்த ஊர் பொதுமக்களே, இந்த நாளிலே ஒரு நற்செய்தி அறிவிப்பதற்காக, நற்செய்தியை நல்ல செய்தியை உங்களுக்கு சொல்லுவதற்காக நாங்கள் இந்த இடத்திற்கு கடந்து வந்திருக்கிறோம். ஆகையினால ஆங்காங்கு இருக்கிற சகோதர சகோதரிகளே, நீங்கள் யாவரும் ஒரு ஐந்து நிமிடம், எவ்வளவு நேரங்களை நீங்கள் எதற்கெதற்காகவோ கொடுக்குறீங்க, ஒரு ஐந்து நிமிடத்தை இந்த வார்த்தைகளுக்கு நேராக நீங்கள் செவி கொடுக்கும்படி உங்களை அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்ளுகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களிலே ஏராளமான நன்மைகளை செய்தார். அவரை குறித்து வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தார். இயேசு கிறிஸ்து பல நன்மைகளை செய்தார். சப்பானிகளை நடக்க பண்ணினார், குருடர்களுக்கு பார்வை கொடுத்தார், வியாதியஸ்தர்களை சுகமாக்கினார். இப்படி ஏராளமான நன்மைகளை செய்தார். அவர் செய்த நன்மைகளிலே ஒரு நன்மையை மாத்திரம் உங்களுக்கு சொல்லி உங்களுக்காக ஜெபித்து முடிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆங்காங்க வீட்டில் இருக்கிற அக்கா மாருங்க, அம்மா மாருங்க, ஐயா மாருங்க, கொஞ்சம் தயவு செய்து நீங்க வந்து இந்த வார்த்தைகளை கவனிக்கும்படி உங்களை அன்போடு கூட நான் அழைக்கிறேன். பாருங்க, வேதத்துல ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு தகப்பன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல வருகிறார். அவர் வந்து என்ன கேட்கிறார் என்றால், ஐயா, ஒரு பிசாசு என்னுடைய மகனை அடிக்கடி தீயிலும் தண்ணீரிலும் கொண்டு போய் தள்ளி விடுகிறது. ஆகையினாலே என் மகனுக்கு சுகம் கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல வருகிறார். ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கைக்காக, பிள்ளையினுடைய ஆசீர்வாதத்திற்காக இயேசு கிறிஸ்துவிடத்துல வந்தார். வந்த உடனே இயேசு கிறிஸ்து, நீ விசுவாசிக்கிறாயா என்று கேட்டான். ஐயா, நான் விசுவாசிக்கிறேன் என்று அந்த தகப்பனார் சொன்னார். உடனே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உன் விசுவாசத்தின்படி ஆக கடவுது. உன் மகன் சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? அந்த விருப்பத்தின்படியே உன் மகன் இப்பொழுது சுகமானான் என்று இயேசு சொன்னார். பாருங்க, சொன்ன உடனே இயேசு கிறிஸ்துவுக்குள் இருந்து ஒரு வல்லமை புறப்பட்டு போனது. அந்த வல்லமை அந்த பிசாசு பிடித்த அந்த மகனை சுகமாக்கினது. பாருங்க, கண்ணீரோடு அழுகையோடு இயேசு கிறிஸ்துவிடத்துல அந்த தகப்பன் வந்தார். தன் பிள்ளையினுடைய வாழ்க்கைக்காக, தன் பிள்ளை நல்லா வாழணும் அப்படிங்கிறதுக்காக இயேசுனுடைய பாதத்துல வந்து விழுகிறார். விழுந்த உடனே இயேசு அவருடைய இருதயத்தின் வேண்டுதல்களை நிறைவேற்றி அனுப்பினார். இன்னைக்கு இந்த வார்த்தைகளை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. ஒருவேளை உங்களுடைய சிந்தனையில, உங்களுடைய இருதயத்துல உங்க பிள்ளைகளை குறித்து, உங்க பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கையை குறித்து, பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்தை குறித்து நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கலாம். என் பிள்ளையினுடைய வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்கிறதே, என் பிள்ளையினுடைய வாழ்க்கை ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கிறதே என்று நீங்கள் உங்க பிள்ளைகளை குறித்து நீங்க துக்கத்தோடு கூட அமர்ந்து இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கலாம். நீங்க செய்ய வேண்டிய காரியம், ஏசப்பா என் பிள்ளைய ஆசீர்வதியும் என்று நீங்க கேட்கணும். என் நாமத்தினால எதை கேட்டாலும் நான் தருவேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆகையினால உங்க பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்திற்காக, உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்காக நீங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்துல கேட்பீர்கள் என்றால் நிச்சயமாகவே இயேசு கிறிஸ்து உங்க பிள்ளையினுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். பாருங்க, ஒரு தகப்பன் கொஞ்சம் யோசித்து பாருங்களா, அவருடைய பிள்ளையை பிசாசு பிடித்ததன் நிமித்தம் அடிக்கடி அந்த பிசாசு என்ன பண்ணும்னா கொண்டு போய் தண்ணியில தள்ளிரும், சில நேரங்கள்ல தீயில கொண்டு போய் தள்ளிரும். அந்த தகப்பன் எவ்வளவாய் வேதனைப்பட்டிருப்பார், எவ்வளவாய் அந்த பிள்ளை குறித்து கவலையாய் இருந்திருப்பார். இந்த கவலை தீர்வதற்கு ஒரே ஒரு வழி, இயேசுனிடத்துல போனால் அது நடக்கும் என்று நம்பி இயேசுனிடத்துல வந்தார். வந்த உடனே இயேசு அந்த பிள்ளையை சுகமாக்கி கொடுக்கிறார். ஒரு தகப்பனிடத்துல எத்தனை ஒரு மகிழ்ச்சி உண்டாயிருக்கும் பாருங்க. அதே இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் ஜீவிக்கிறார். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அன்றைக்கு அற்புதம் செய்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் ஜீவிக்கிறார். ஆகையினால இன்னைக்கு இயேசுனிடத்துல வாங்க, இயேசுனிடத்துல வந்து உங்க குறைகளை எல்லாம் சொல்லுங்க. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவர் அழைக்கிறார். ஆகையினால அந்த தகப்பன் இயேசுவின் பாதத்துல விழுந்தது போல நீங்களும் ஏசப்பா கிட்ட வாங்க. ஏசப்பா கிட்ட வந்து உங்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் சொல்லுங்க, உங்க பிரார்த்தனைகளை எல்லாம் வைங்க. நிச்சயமாகவே எல்லாவற்றையுமே இயேசு உங்களுக்கு நிறைவேற்றி தருவார். இயேசுவால முடியாது என்பது எதுவுமே கிடையாது. இயேசுவால முடியாத காரியம் எதுவுமே கிடையாது. யார் இயேசு கிட்ட வந்தாலும் சரி, அவர்களுக்கு வாழ்வளிக்கிற தெய்வம். தகப்பனார் கண்ணீரோடு வந்தார். ஆனா இயேசு போகிற பொழுது அவங்க கண்ணீரெல்லாம் மாற்றி களிப்போடு போக பண்ணினார். ஆகையினால ஒருவேளை நீங்க கண்ணீரோடு வேதனையோடு கூட நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம், வியாதியோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கலாம், கடன் பிரச்சனையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கலாம். என்ன சூழ்நிலையில நீங்க வாழ்ந்தாலும் சரி, இயேசுவேன்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லி உங்க பிரச்சனைகளை சொல்லுங்க.
அப்படியே அந்த பிரச்சனை மாறி போய்விடும். மலை போல வருகிற பிரச்சனையா இருந்தாலும் சரி, அது அப்படியே பனி போல மாறிவிடும். இயேசுவால முடியாத காரியம் என்பது எதுவுமே இல்லை. இருபது வருஷத்துக்கு முன்னாடி வியாதிப்பட்டு மரணப்படுக்கையில் இருந்தேன். இப்போ எப்படி நாங்க ரெண்டு பேர் வந்து கைப்பிரதி கொடுத்தோம், அதே போல என்கிட்ட வந்து ரெண்டு பேர் இந்த துண்டு பிரதியை கொடுத்து, ஐயா நீங்க இயேசுவை நம்புங்க, இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க, அவர் நிச்சயம் உங்களுக்கு சுகம் தருவார்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணிட்டு போனாங்க. அதுக்கு பின்னாடி அவங்க கொடுத்த அந்த கைப்பிரதிய துண்டு பிரதியை எடுத்து நான் படிக்க ஆரம்பிச்சேன். படிக்க படிக்க இயேசுவின் மீது எனக்கு விசுவாசம் வந்து விட்டது, நம்பிக்கை வந்து விட்டது. பாருங்க, இயேசுவை நோக்கி கூப்பிட்டேன், ஏசப்பா என்னை சுகமாக்குங்க, ஏசப்பா என்னை சுகமாக்குங்கன்னு நான் கூப்பிட்டேன். இயேசு என் அருகாமையில வந்தார், என்னை தொட்டார், சுகமாக்கினார். இன்று வரைக்கும் உயிரோடு கூட இருக்கிறேன். நான் மரித்து போனா இருபது வருஷத்துக்கு முன்னாடியே மரித்து போயிருப்பேன், எல்லாரும் என்ன மறந்து போயிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் நான் உயிரோடு இருக்கிறேன் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு போட்ட உயிர் பிச்சை. அதனால்தான் நான் இந்த தெருவில் நின்று உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறேன். எனக்கு இயேசு நன்மை செய்தார், எனக்கு இயேசு சுகம் கொடுத்தார், என்னை இயேசு வாழ வைத்தார். அதே போல உங்களையும் வாழ வைப்பார். கண்ணீரோடு வந்த அந்த தகப்பனாருடைய பிள்ளைய வாழ வைத்தார். கண்ணீரோடு வந்த அந்த தகப்பனார சந்தோஷமாக திருப்பி அனுப்பி வைத்தார். இன்னைக்கு ஒருவேளை நீங்க ஏதோ ஒரு காரியத்து நிமித்தம் கண்ணீரோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கலாம், நிந்தைகளையும் அவமானங்களையும் சுமந்து கொண்டிருக்கலாம். இன்னைக்கு எல்லாவற்றையும் மாற்ற இயேசுவால முடியும். அதனால இப்ப நான் உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ண போறேன். இந்த பிரார்த்தனை நேரத்துல, இந்த ஜெப நேரத்துல இருக்கிற இடத்துல இருந்து ஏசப்பான்னு உங்க மனசுல நீங்க சொல்லுவீங்க அப்படின்னா நிச்சயமாகவே உங்க வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும், உங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையாக மாறும் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆகையினால இப்போ ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இயேசுனுடைய பாதத்துல விழுந்த அந்த தகப்பனை போல இயேசுனுடைய பாதத்தை பிடிங்க. அவர் வானத்தை உண்டாக்கினவர், பூமியை உண்டாக்கினவர், சர்வ வல்லமையுள்ள தேவன். அவரால முடியாத காரியம் எதுவுமே கிடையாது. அதனால நான் ஜெபம் பண்ற நேரத்துல நீங்களும் இருக்கிற இடத்திலிருந்து கண்களை மூடி கருத்தாக நீங்க ஏசப்பா நோக்கி பார்ப்பீங்க அப்படின்னா நிச்சயமாகவே இப்போ இந்த ஜெப நேரத்துல உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும். பரலோக பிதாவே, ஏசப்பா அந்த நேரத்துல யார் யாரெல்லாம் உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கட்டும், ஒரு ஆசீர்வாதம் ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இப்போ நீங்க கொடுத்து அனுப்ப வேண்டும் என்று செபிக்கிறப்பா. கண்ணீரோடு வந்து உங்க பாதத்துல விழுந்த அந்த தகப்பனாருடைய கண்ணீரை மாற்றினீங்க, அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கைய நீங்க ஆசீர்வதித்தீங்க. அதே போல யார் யாரெல்லாம் ஏசப்பா ஏசப்பான்னு இருதயத்துல கூப்பிடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் நீங்க நடப்பிக்க வேண்டும் என்று செபிக்கிறேன். இருதயத்தின் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறட்டும். இந்த தெருவில் இருக்கிற எல்லா மக்களையும் ஆசீர்வதிங்க, எல்லா குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு கொடுங்க, நல்ல எதிர்காலத்தை கொடுங்கப்பா. ஆண்டவரே, இந்த தெருவில் இருக்கிற, இந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களையும் ஆசீர்வதிங்க, விளைநிலங்களை ஆசீர்வதிங்க, மிருக ஜீவன்களை ஆசீர்வதிங்க. வேலைக்கு போகிற பொழுது வருகிற பொழுது வாகனங்களை ஆசீர்வதிப்பீராக என்று செபிக்கிறப்பா. உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்கள் இன்னும் இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிந்து கொள்ள விரும்புவீர்கள் என்றால் அருகாமையில் இருக்கிற ஆலயத்திற்கு போங்க, கலசபாக்கத்தில் இருக்கிற ஆலயத்திற்கு போங்க, இயேசுவை குறித்து இன்னும் அறிந்து கொள்ளுங்க. இயேசு உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.
தூக்கம் வரல ஒரு வாரமா.
சரி ஐயா, சரி, ஜெபம் பண்றேன்.
எனக்கு.